அனைவருக்கும் எனது நன்றி. இந்த தருணத்தில் நான் உங்களுக்கு இரண்டு வகையாக நான் கடமைப்பட்டிருக்கிறேன். நன்றி உணர்வின் மூலம் நான் உங்களுக்கு என் இதயத்தால் நிரப்பி வைக்கிறேன். ஒன்று, இந்த நேரத்தை எனக்கு ஒதுக்கி வைத்தீர்கள், என்னை பேசுங்கள் என்று அழைத்தீர்கள். அதற்காக உங்கள் நேசத்திற்காக நான் நன்றி தெரிவிக்கிறேன். கண்ணாடி அணிவார், கதராடை உடுத்தார், கருணை இதயத்தால் காசினியை வென்றெடுத்தார். வெள்ளை இருட்டை விரட்டி வைத்து இந்திய வெளிச்சத்தை ஏற்றினார். இதனால் என் உள்ளத்தையும் கவர்ந்து இழுத்தார். உருவம் தெரியும் உங்களுக்கு, அவர்தான் காந்தி. காந்தியை தெரியும் உங்களுக்கு, சாந்தியை தெரியுமா? சாந்தி,
பக்கத்து வீட்டில் இருக்கு.
அந்த சாந்தி அல்ல. சாந்தியை உங்களுக்கு நான் நெறியாக தேர்ந்தெடுத்திருக்கிறேன் என்று குர்ஆன் சொல்கிறது. சாந்தியை உங்களுக்கு நான் நெறியாக தேர்ந்தெடுத்திருக்கிறேன் என்று குர்ஆனில் ஒரு வசனம் தெரிகிறது. சாந்தி என்பது என்ன? அன்பு, நம்பிக்கை, நட்பு, அமைதி, பரஸ்பரம், இவைகளின் அர்த்தம் கொண்டவைதான் சாந்தி. இந்த சாந்தியின் பக்கத்தில் நின்று பார்த்தால் ஒன்றாக இருக்கிறது, அதற்கு ஊன்றுகோலாக இருக்கிறது, உதவியாக இருக்கிறது, உறுதுணையாக இருக்கிறது நேயம். நேயம் என்றால் என்ன? காதல். காதல் என்றால் என்ன? நட்பு. நட்பு என்றால் என்ன? பரஸ்பரம், ஒற்றுமை, ஒருமைப்பாடு, அன்பு, இவைகளெல்லாம் ஒன்று சேர்ந்தவைதான் நேயம். நேயத்தை மட்டுமே ஆயுதமாய் கொண்டார் காந்தி. சுதந்திரம் எங்கள் பிறப்புரிமை என்று பிறந்தது என்பது எங்களுக்கு சுதந்திரமானது. பிறப்பு என்பது எப்படி சுதந்திரமோ அப்படியே இறப்பும் சுதந்திரமானது. பிறப்பு எங்கள் சுதந்திரம், எங்கள் சுதந்திரம் எங்களுக்கு சுதந்திரம் எங்கள் பிறப்புரிமை என்றார் காந்தி. பிறப்புரிமையை, அந்த சுதந்திரத்தை அந்த மனிதநேயத்தினால் தான் மட்டும் நேசிக்க வேண்டும் என்பதற்காக அவர் சொல்லவில்லை. தன்னகத்தை வைத்துக் கொண்டு பிறருக்கும் அந்த நேயத்தை பகிர்ந்து அளித்தார். அதனால் எல்லோருக்கும் அவர் பகிர்ந்து கொண்டதனால் மனித நேயத்தை அவர் மையமாக கொண்டு உறவாடி ஒற்றுமைப்பட்டு எல்லா ஒரு தேசத்திற்கே அவர் ஒருமைப்பாட்டை கொணர்ந்ததால் தான் அவர் அந்த நாட்டிற்கே சுதந்திரம் பெறுவதற்காக மனித நேயத்தை நிலைநிறுத்தினார். இந்த உலகில் எத்தனையோ போர்கள் நிகழ்ந்திருக்கின்றன. அத்தனை போர்களும் ஆயுதத்தால் தான் நிகழ்ந்திருக்கின்றன. அத்தனை போர்களும் ஆயுதங்களை கொண்டுதான் நிகழ்ந்திருக்கின்றன. ஆனால் அவர் மட்டும் ஆயுதம் இல்லாத ஆயுதத்தால் ஒரு போர் நிறுத்தினார். அது என்ன ஆயுதம்? அஹிம்சை. அஹிம்சை என்பது என்ன? மனித நேயம். அஹிம்சை என்பது என்ன? பரஸ்பரம். அஹிம்சை என்பது என்ன? நல்லுணர்வு. இவைகளை கொண்டுதான் அவர் மக்களுக்கு மனிதநேயத்தை போதித்தார், மக்களை ஒன்றுபடுத்தினார். கண்ணீரை களிம்பிட்டு, கண்ணீரையும் சீளையும் களிம்பிட்டு காய வைத்தார் புத்தர். புத்தர் மகான் தன் சீடர்களின் மூலமாக தன் மதத்தை போதனை செய்து தன் மக்களுக்கு நல்லுபதேசத்தால் நல்ல கருத்துக்களை கொடுத்து அன்பை போதித்து கருணையை போதித்து மக்களை ஒன்றுபடுத்தினார். அதனால்தான் அவர் ஞானியானார். ஞானி மக்களின் பிரதிநிதியாக தேர்வு செய்யப்பட்டார். நபிகள் நாயகம் அவர்கள் மக்களாட்சி தத்துவத்தை மக்களுக்கே விளக்கி காட்டினவர், மக்களுக்கே செயல்படுத்தி காட்டியவர் நபிகள் நாயகம் அவர்கள். அவர்களின் ஒரு சம்பவத்தை நான் கூறுகிறேன். அவர் வழியில் சென்று கொண்டிருக்கிறார். அவரோடு இன்னும் பலர் சென்று கொண்டிருக்கிறார்கள். தண்ணீரில் ஒரு தேள் தத்தளித்துக் கொண்டிருந்தது. அப்போது அந்த உயிரை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக தன் கையை விட்டு அந்த தேளை தண்ணீரிலிருந்து வெளியேற்றி விடுகிறார். அப்போது அந்த தேள் தன் கையில் கொட்டி விடுகிறது. மீண்டும் தண்ணீரில் விடுகிறது. தன் கையால் மீண்டும் அவர் முயற்சி எடுத்து அந்த தேளை வெளியெடுத்து விடுகிறார். மீண்டும் கொட்டி விடுகிறது. இப்படியே மூன்றாவது முறையும் அந்த தேள் தன்னை கொட்டி விடுகிறது. பக்கத்தில் நின்றவர் கேட்கிறார், நீங்கள் ஏன் அந்த தேள் கொட்டுகிறதே, நீங்கள் ஏன் திரும்ப ஏன் அதை நீங்கள் காப்பாற்ற வேண்டும் என்று முயற்சிக்கிறீர்கள்? துன்பத்திலும் கூட உயிர்களை வாழ வைக்க வேண்டும் என்பதுதான் எங்கள் எண்ணம். துன்பத்திலும் கூட துயரத்திலும் கூட ஒரு சமுதாயத்தை காக்க வேண்டும் என்பதுதான் எங்கள் நோக்கம் என்று கூறுகிறார்.
எங்கோ பிறந்து எங்கோ வளர்ந்து இந்திய நாட்டுக்கு வருகிறார் அன்னை தெரேசா. அந்த தாய் இந்தியா மக்களுக்காகவா வந்தார்? இல்லை, உலக மக்களுக்காக, ஏழை மக்களுக்காக, அனாதை சிறுவர்களுக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு பிறருக்கு உதவி செய்ய வேண்டும் என்று தன்னை தியாகித்து தன் வாழ்நாள் முழுவதும் பாடுபட்டார். அவர் ஒரு தனவந்தரிடம் செல்கிறார். அனாதை குழந்தைகளுக்காக ஏதாவது கொடுங்கள் என்று கேட்கிறார். கேட்கும்போது அந்த தனவந்தரோ அவருக்கு உமிழ்ந்து விடுகிறார். அந்த உமிழ்நீரை தன் மார்பில் வைத்துவிட்டு, இதை நான் வைத்துக் கொள்கிறேன், தடவி வைத்துவிட்டு இதை நான் வைத்துக் கொள்கிறேன், அனாதை சிறுவர்களுக்கு ஏதாவது கொடுங்கள் என்று கேட்கிறார். இந்த பக்குவத்தை யார் அறிவார்? ஒருத்தர் எம்மை பார்த்து துப்பிவிட்டால் நாமல் கோபப்பட மாட்டோமா? அந்த தாய் துன்பத்திலும் இப்படி மற்றவர்கள் ஏளனம் செய்தும் கூட, மற்றவர்கள் அந்த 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 தனவந்தர் அந்த பெண்ணுக்கு துப்பி இருந்தும் கூட, துவம்சம் செய்தும் கூட தன்னை பொறுமையோடு காத்து ஏழைகளுக்கு உதவி வேண்டும் என்றே தான் முன்னின்று அந்த பிள்ளைகளுக்கு கையேந்தி வாங்கி உதவி செய்தார். அப்படிப்பட்டதாய் தாயை நாங்கள் நினைக்க வேண்டும். அவர் கோபத்தினால் செய்தாரா? இல்லை, அன்பினால் செய்தார், மனித நேயத்தினால் செய்தார். தன் நேயத்தை 12 சீடர்களுக்கு முதல் கணம் தெரிய வைத்தவர்தான் இயேசுநாதர். இயேசுநாதர் தன் நேயத்தை 12 சீடர்களுக்குமே முதன் முதலாய் தெரியப்படுத்தித்தான் இந்த உலகத்தில் உள்ள மக்களுக்கு அவர் பரப்பி வைத்தார். அன்பால், கருணையால், நம்பிக்கையால் மற்றவர்களுக்கு உபதேசம் செய்தே தன் மதத்தை பரப்பினார். இப்படியாக உலகத்தில் எத்தனையோ பேர்களில் நாங்கள் கருணையை கேட்டிருக்கிறோம், அன்பை பார்த்திருக்கிறோம், அபிமானத்தை பார்த்திருக்கிறோம், மனித நேயத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம், கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இப்படிப்பட்டவர்கள் எல்லாம் வாழ்ந்தார்கள். நட்பு என்பது என்ன? வள்ளுவர் சொல்கிறார்.
வள்ளுவரின் வாக்கில் ஒரு வார்த்தை உண்டு, முகம் நக நட்பது நட்பன்று, அகம் நக நட்பதே நட்பு. நட்பு என்பது அன்பு. அந்த காலத்தில் காதலை விட நட்பு பெரிதாக கணிக்கப்பட்டது. அதனால் நட்பின் மூலமாக அந்த அதீதமான அந்த உன்னதமான நட்பை மனித நேயத்தில் வெளிக்காட்டியவர்கள் பலர். அதனால் தான் அவர்கள் பல வெற்றிகளை பெற்றார்கள். மனிதர்களுக்குள்ளேயே இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் பிறரை விட நாங்கள் இன்னொரு பக்கத்தில் எங்களோட வாழ்க்கை பிரம்மாண்டமானது. எங்கள் வாழ்க்கை ஒரு மண்புழுவின் வயிற்றுக்குள் ஜீரணமாக இருக்கிறது. அதனால் நாங்கள் அத்தனை பேரும் நாங்கள் இதயத்தோடு இணைந்து கொள்வோம், உலகத்தை அணைத்துக் கொள்வோம். நன்றி.